வல்லாரை கீரை, வல்லாராய் கீரை, தமிழில் பொதுவாக மண்டூக். வல்லாரை கீரையின் நன்மைகள். ஒன்று, மூளை வளர்ச்சிக்கு உதவுகிறது. நினைவுத்திறன் மற்றும் மன ஒருமைப்பாட்டை அதிகரிக்கிறது. குழந்தைகள் மற்றும் மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளது. இரண்டு, மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை. மன அழுத்தத்தை குறைத்து நல்ல தூக்கத்தையும் தரும். மூன்று, நாடி மற்றும் மூளை நாடி பாதிப்புகள். அல்சைமர், பார்கின்சன் நோய் போன்ற நரம்பியல் பிரச்சினைகளுக்கு பயன்படுகிறது. நான்கு, முடி வளர்ச்சிக்கு. தலைமுடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது மற்றும் முடி விழுதலை குறைக்கும். ஐந்து, மருத்துவ குணங்கள். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். சிறுநீரக பாதிப்புகளை சீராக்கும். புண்கள் விரைவாக ஆற உதவுகிறது. ஆறு, மிகவும் சிறந்த ஆன்டிஆக்சிடென்ட். உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றுகிறது. வயது பெருக்கத்தை தள்ளி வைப்பு. ஏழு, முகப்பருவம் மற்றும் சருமம். முகப்பருவம், ஆக்னி, கரும்புள்ளிகள், டார்க் ஸ்பாட்ஸ் போன்றவற்றை குண